தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகே அகாடமியின் சார்பாக இன்றைய தகவலாக போட்டித் தேர்வாளர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் வந்துட்டு காலை உணவு திட்டம், அதாவது தொடக்கப்பள்ளியில் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டு, அதாவது முத முதல்ல காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினைந்து, அதாவது அண்ணாவுடைய பிறந்த தினத்தன்னைக்கு தொடங்கப்பட்டது. மதுரையில தொடங்கப்பட்டதுங்க. முதல் முதல்ல எங்க தொடங்கப்பட்டதுன்னா மதுரையில தான் தொடங்கப்பட்டது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இப்ப இருபத்தி ஆறுல வந்துட்டு இப்ப உதவி பெறும் பள்ளிகள்ல ஏற்கனவே வந்து ஊரக பகுதியில தொடங்கிட்டாங்க, நகர்ப்புற பகுதிகளில் தொடங்கப்பட்டிருக்காங்க. இதற்கான கேள்வி என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்ல. இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் இருபத்தி ஆறாம் தேதி நகர்ப்புற பகுதிகளில் தொடங்குறதுக்காக எந்த மாநில முதலமைச்சரை வந்துட்டு சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சாப் மாநில முதல்வர் பகவத் மாநில பஞ்சாப் மாநில முதல்வர், நல்லா ஞாபகப்படுத்திக்கங்க, பகவத் மான் அவர்களை சிறப்பு விருந்தினரா கலந்து கொள்ள கூப்பிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.